ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த தொட்டாஞ்சிவிங்கி தான் நம்ம தொட்ட உடனே மூடும். இது வந்து இயற்கையில் வளர்ந்தது. ஆமாம், இது விளையாடுறதுக்கு ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தொட்ட உடனே மூடி சத்தம் உங்களுக்கு தெரியல ஒழுங்கா. சின்ன சின்னசாக அழகாக இருக்கும், தொட்ட உடனே மூடும் ஃப்ரெண்ட்ஸ். புதுசு புதுசாக பூ இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க தொட்டாச்சிவிங்கி.
தொட்டாஞ்சிவிங்கி ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் இப்போ பாருங்க.
எங்கள் ஊரில் நாங்கள் வந்து தொட்டாச்சிவிங்கின்னு சொல்லுவோம்.
தொட்டாஞ்சி
உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு கீழே சொல்லுங்க.
கமெண்ட்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்,
குருவி இதுதான் எங்க
இதுதான் எங்கள் ஊர்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
நல்லா இயற்கையில் சுற்றி சுற்றி இயற்கையாக இருக்கும்.
பார்க்கலாம். இயற்கையா சுத்தி சுத்தி பார்க்கலாம்.
பார்க்கறதுக்கே ஒரு ஒரு இது மாதிரியே பாருங்க, எவ்வளோ அழகெல்லாம் பூ இருக்குன்னு.
அதை விட அதிகமா பூ இருக்கு இங்க பாருங்க. எல்லா பூவுமே வித்தியாச வித்தியாசமா இருக்கும்.
மாமா அங்கே இங்கே காட்டுமா, மாமா இங்கே காட்டுமா. இங்கே பாருங்க, புதுசு புதுசாக எங்கள் ஊரில் பூ இருக்கும், டிசைன் டிசைனாக இருக்கும். எங்கள் ஊரில்
நிறைய வெரைட்டி. வாங்க.
செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் ஊர். இதுதான் எங்கள் ஊர் மரம்.
என்ன மரம்? மூங்கில் மரம்.
இது வந்து எங்கள் ஊர். இதுக்கடியில் நிறைய பேர் உட்காந்து.
அடியில நிறைய பாம்பு இருக்கும், வந்துரு.
எங்க எங்கள் ஊருக்கு வாங்க, கேமோர் ஊருக்கு வாங்க, வந்து சுற்றி பார்ப்பீங்க. கீழே தண்ணி இருக்கும், மேலே மலங்காடு இருக்கும். வாங்க வந்து பார்த்துட்டு போங்க. நம்ம ஒரு தடவை நம்ம ஒரு தடவை தண்ணியில் குதிச்சு பார்ப்போம். இதுதான் எங்கள் ஊரில் முனியப்ப கோயிலுக்கு வந்திருக்கோம் நாங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இயற்கையிலேருந்து பறித்த மாங்காய்.
இயற்கையிலேருந்து பறிச்சியா மரத்துல இருந்து பறிச்சியா?
இயற்கை தான்,
இயற்கை எப்படி பழம் தரும்?
இயற்கையிலேருந்து தான் மரம் வருது, மரம்.
இயற்கையான மரத்துல இருந்து பறிச்ச பழம்னு சொல்லு. புடி.
ம்.